வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ நம்ம தமிழ்நாடு அரசு வந்து பார்த்திங்கன்னா போலீஸில் எஸ்ஐக்கான வேக்கன்சி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எவ்வளோ வேக்கன்சி, எவ்வளோ சம்பளம், எப்போ இருந்து அப்ளை பண்ணலாம், யார் யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக சொல்ல போகிறேன். ஸோ நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்துருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கம் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. இது உங்கள் சேவை நாயகன். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு போலீஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. ஸோ சொன்ன மாதிரி எஸ்ஐக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஹையரிங் போயிட்டுருக்கு. ஸோ இந்த எஸ்ஐக்கான வேக்கன்சி வந்து வருஷம் வருஷம் வந்து பார்த்திங்கன்னா விட்டுட்ருக்காங்க. ஸோ இந்த வருஷம் எவ்வளோ வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, என்னென்ன ரோலுக்கு வந்து அவங்க எடுக்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். முக்கியமாக என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்றத நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இந்த எஸ்ஐ க போ வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா ஆண் பெண் இருபாலருக்குமே உண்டு. ஸோ நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி, ப்ளஸ் டிரான்ஸ்ஜெண்டர், ஸோ இந்த மாதிரி திருநங்கைங்க அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த எஸ்ஐ வந்து பார்த்திங்கன்னா பொருந்தும். ஸோ எப்போ வந்து பார்த்திங்கன்னா டேட் இதை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஸோ இந்த மந்த்து நாலாந்தேதி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்போ ஸ்டார்ட் ஆகிருக்குன்னா ஏழாந்தேதி நாலாவது மாதம், சரிங்களா? ஸோ ஏழாந்தேதியே ஸ்டார்ட் ஆகிடுச்சி. இதுக்கான லாஸ்ட் டேட் வந்து அடுத்த மாதம் மூணாந்தேதி, மே மந்த்து மூணாவது மாதம், சாரி மே மந்த்து மூணாந்தேதி இதுக்கான லாஸ்ட் டேட்டு. அடுத்து வந்து ஏதாச்சும் கரெக்ஷன் இருந்தால் அப்படின்னா நீங்கள் பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு வந்து நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ட் டேட்ஸு. அடுத்து வந்து உங்களுக்கு எக்ஸாமினேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா ஓப்பன் கேண்டிடேட், இதுக்கெல்லாம் open candidates plus department candidates. So பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்ஐயில் இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு குவாட்டா இருக்குது.
அது நார்மலான கேண்டிடேட்ஸ் வந்து அப்ளை பண்ணுறது. இன்னொரு டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஆல்ரெடி போலீஸ் இந்த மாதிரி இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்க அவங்க தனி டிபார்ட்மெண்ட்டில் வருவாங்க. ஸோ அவங்களுக்கு எக்ஸாம்ஸ் வந்து தனியாக இருக்கும். ஸோ அந்த டேட் வந்து பார்த்திங்கன்னா பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு பாயிண்ட்ஸு. ஸோ இதோட பிடிஎஃப்பை நான் லிங்க்கை நான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன், சரிங்களா? So the candidates are instructed to read all the instruction in this notification carefully. So apply பண்ணுறதுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷன் எல்லாமே தவறாமல் பார்த்துக்கோங்க. ஸோ எவ்வளோ வேக்கன்சி அப்படின்றத பார்க்கலாம். Sub inspector S I police taluk wise வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு vacancy total all over Tamil Nadu. And sub inspector of police A R சொல்லுவாங்க, ஆர்ம்டு ரிசர்வ்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கேட்டகிரியில் கிட்டத்தட்ட முந்நூற்றி அறுபத்தி ஆறு வேக்கன்சி டோட்டல் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது வேக்கன்சி. இது வந்து பார்த்திங்கன்னா ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனியாக இருக்குது. இப்போது சப் இன்ஸ்பெக்டர் தாலுக் பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு அறுநூற்றி ஐம்பத்தி நாலும் பெண்களுக்கு இரநூத்தி எழுபத்தி ஒம்போதும் டோட்டலாக தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. அதே ஏஆர் வந்து பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு இரநூத்தி ஐம்பத்தஞ்சு, உமனுக்கு வந்து நூற்றி பதினொன்று. ஸோ இவ்வளோ வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா sub inspector of police taluk, அது வந்து ஸ்கெடியூல் கேஸ்ட், அதாவது கேஸ்ட் வைஸாக பார்த்தீங்கன்னா எஸ்சிங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி கேஸ்ட் இருக்கவங்களுக்கு மென்னுக்கு ஏழும் உமனுக்கு த்ரீ, டோட்டலாக பத்து. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு அடிஷ்னல் பெனிஃபிட்டாக ஆட் ஆகும்னு நினைக்கிறேன், சரிங்களா? ஓகே, இதோட சேலரி வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் நீங்கள் சம்பாதிக்கலாம். ஸோ இது இனிஷியல் ஸ்டேஜ் பே தான். தேர்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் சொல்ல முடியாது, எடுத்து ஸ்டார்டிங்கில் ஃபார்ட்டி சம்திங் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா candidate should have bachelor degree from any university. So compulsory ஏதாச்சும் ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், கவர்மெண்ட் காலேஜ் ஆர் ஏதி எனி அதர், சரிங்களா? ஸோ அந்த பர்டிகுலர் ரெகக்னைஸ்ட் யூனிவர்சிட்டியில் நீங்கள் வந்து டிகிரி வாங்கியிருக்கணும். எனி டிகிரி, ஜஸ்ட் ஒரு பேசிக்கான ஒரு டிகிரி இருக்கணும். அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா after completion the S S L C higher secondary course இந்த ஆர்டர். ஓகே, ஒன் அதாவது நீங்கள் எப்படி படிச்சிருக்கணும் அப்படின்னா சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து, டென்த்துலேருந்து டுவெல்த்து, டுவெல்த்துக்கு அப்புறம் டிகிரி, இந்த மாதிரி ஆர்டரில் இருக்கணும். அப்படின்னா ஒரு சில பேர் டென்த்து முடிச்சுட்டு டேரெக்டாக டிப்ளமோ போயிருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களும் நீங்கள் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ மறக்காமல் ரீட் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள். So candidate who have pass tenth standard directly without studying ninth standard or pass twelfth standard directly without studying. Okay, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே candidates pass, okay tenth pass ஆகிட்டீங்க, பட் நைன்த்து நீங்கள் படிச்சிருக்க மாட்டீங்க. அதே மாதிரி ஏன்னா இப்போல்லாம் டென்த்து syllabus எல்லாமே நைன்த்துலேயே இது பண்ணுறாங்க இல்லையா? அது இல்லாமல் ஒரு சில பேர்லாம் நைன்த்து படிக்காமல் டேரெக்டாக டென்த்து, ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் ஏதோ சொல்லியிருக்காங்க. ஸோ மறக்காமல் அதை ரீட் பண்ணிக்கோங்க. So category wise age relaxation வந்து பார்த்திங்கன்னா எம்பிசி, முஸ்லீம் இந்த மாதிரி இருக்கவங்களாம் தேர்ட்டி டூ இயர்ஸ் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் எஸ்சி அவங்களுக்குலாம் தேர்ட்டி ஃபைவ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. டிரான்ஸ்ஜெண்டர் வந்து தேர்ட்டி ஃபைவ். அடுத்தது டெசிடேட் வீடோ வந்து உங்களுக்கு தேர்ட்டி செவன் வரைக்கும். அப்புறம் எக்ஸ் ஆர்மியாக இருந்தால் ஃபார்ட்டி செவன் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன், இது நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிட்டி வைஸ் ரிசர்வேஷன் வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓசி அந்த ஓப்பன் கேட்டகரி இருந்தால் தேர்ட்டி ஒன் பர்சன்ட்டும், பிசிஆர் இருந்தால் டுவெண்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் வந்து பார்த்திங்கன்னா ரிசர்வேஷன் வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி எல்லா கேஸ்ட்டுக்குமே அலோகேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து கோட்டா வைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் கோட்டா மென்கள் ஆண்களுக்கு வந்து நானூற்றி பத்தொம்போதும் பெண்களுக்கு நூற்றி எழுபத்தி ஒம்போதும் பண்ணியிருக்காங்க.
ஐ மீன் நான் ரெண்டு கேட்டகரி சொன்னேன் இல்லையா, நார்மலாக நம்ம டிகிரி முடிச்சுட்டு போகிறோம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி டிகிரி முடிச்சுட்டு போலி ஐ மீன் கான்ஸ்டபிள் இந்த மாதிரிலாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் படிச்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த இது வந்து பார்த்திங்கன்னா எலிஜிபிள் ஆகும். ஸோ அவங்களுக்கு எவ்வளோ வேகன்சி என்ன இதுன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக இருக்கும். ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்திங்கன்னா. ஸோ மறக்காமல் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஸோ இதுக்கான எப்படி அப்ளை பண்ணுறது அடுத்த வீடியோ நான் கண்டிப்பாக உங்களுக்கு போடுறேன். ஸோ என்னோடய சேனல் நீங்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரை உங்களை விடைபெறுவது சக்தி. பாய்.